ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக 7th ஒரு லெசன் வந்து முடிச்சிட்டோம். புக் பேக் கொஸ்டினும் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் ஒரு சின்ன பார்ட் வந்து ஒரு shortcut video நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதனோட shortcut video தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், புவி மைய கோட்பாட்டை கூறியவர். ஏன்னா நம்ம ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு உங்களுக்கு ஆன்சர் கமெண்ட்டில் சொல்ல சொல்கிறேன். ஸோ புவி மைய கோட்பாட்டை கூறியவர் அப்படின்னு யாருன்னு தான் கேட்டிருந்தேன். யாருன்னா தாலமி அப்படின்றவர் தான். அதாவது டாலமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தாலமி அப்படின்றவர் தான் புவி மைய கோட்பாட்டை வந்து முன்னிறுத்துறார். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து டாலமி. அதே போல் நம்ம இந்த வீடியோவில் ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம இந்த அடர்த்திக்கான அந்த shortcut பார்க்கலாம். சில பொருட்களோட அடர்த்தி கொடுத்துருக்காங்க, அதுக்கான shortcut தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். சில பொருட்களின் அடர்த்தி, அதாவது அறை வெப்பநிலை ரூம் டெம்பரேச்சரில் சில பொருட்களோட அடர்த்தி என்னன்றதை கொடுத்துருக்காங்க. அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வாயு. வாயில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று. காற்றோட அடர்த்தி எவ்வளோவா? 1.2 கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூப் அப்படின்ற அளவு தான் வந்து இருக்கும். எதுங்க? காற்று. ஓகேங்களா? சரி, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரு மணியில் நின்ன காற்று 2 மணி வரலும் வேகமாக நின்று அடிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? காற்று என்ன பண்ணுமா, 1 மணிலேருந்து 2 மணி வரலும் நின்று அடிக்கும் அப்படின்னு சொல்கிறது. ஓகே, நின்றுன்னா அந்த ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது நான் பாயிண்ட் வைக்கிறதுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? 1 மணிக்கு நின்ன காற்று 1.2 மணி வரலும் என்ன பண்ணுமா, செம்மையாக வந்து அடர்த்தியாக வந்து அடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அந்த அடர்த்தின்ற குழுவெடுக்காக சொல்கிறேன். அப்போது 1.2 காற்றோட அடர்த்தி வந்து 1.2. சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது திரவம். ஸோ திரவத்தில் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மண்ணெண்ணெய். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம், மண்ணெண்ணெய் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ 80 வயசில் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, மண்ணுக்கு போயிடுவாங்க. ஞாபகம் வச்சுங்க. 80 வயசில் எல்லோரும் என்ன போயிடுவாங்க, மண்ணுக்கு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது 800 வருஷம் ஆயிடுச்சுடானா அதை சுற்றி என்ன இருக்கும், பில்லு வந்து நிறைய முளைஞ்சிட்ருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ 80 வயசில் மண்ணுக்கு போயிடுவாங்க, அதை சுற்றி பில்லு என்ன ஆகிட்ருக்கும், நிறைய முளைஞ்சிட்ருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடர்த்தியாக முளைஞ்சிட்ருக்கும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ 800. ஓகேங்களா? அப்போ 80 மண்ணுக்கு போயிடுவாங்க. இன்னொரு shortcut சொல்கிறேன் பாருங்கள். ஸோ மான்னு ஆரம்பிக்க எல்லாமே 3 டிஜிட்டில் இருக்கும் பாருங்கள். மண்ணெண்ணெய், மரம், இதுவும் 3 டிஜிட்டு, இதுவும் 3 டிஜிட். அப்போ 80 வயசில் மண்ணுக்கு போயிடுவாங்க. 3 டிஜிட்னா என்ன பண்ணீங்க, இன்னொரு 0 ஆட் பண்ணிங்க, அப்போ 800. அப்போ மண்ணெண்ணெயோட அந்த அடர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 800 கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூப். ஓகேங்களா? அடுத்து நம்ம திரவத்தில் பார்க்க போகிறது நீருங்க. ஓகேங்களா? ஸோ நீரோட அடர்த்தி, இது நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். 1000 அப்படின்றத ஒரு நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கூடிய ஒரு வேல்யூ. நீர் அப்படின்றத 1000 அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைனாலும் நான் அதுக்கு ஒரு shortcut சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ 1 லிட்டர் தண்ணி ரொம்ப அடர்த்தி ஆகுதுன்னு என்ன பண்ணுறாங்களா, 3 கார்க்கு போட்டு 3 வாட்டர் can மூடி போட்டு மூடி வச்சுருக்காங்க ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? பாருங்கள், 3 வாட்டர் can மூடி போல இருக்குதா, 3 0. அப்போ 3 வாட்டர் can மூடி போட்டு மூடி வச்சுருக்காங்க. ஓகே, ஏன்னா 1 லிட்டர் தண்ணி என்ன பண்ணுது, ரொம்ப அடர்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக. ஓகேங்களா? அப்போ 1 3 0ன்னா எவ்வளோங்க, 1000. அப்போ நீரோட அடர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 1000 கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூப்.
கிளியருங்களா? இப்போ மண்ணெண்ணெய் புரிஞ்சிட்டு நீர் புரிஞ்சிச்சா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாதரசம். ஸோ பாதரசம் பாருங்கள், ஒருத்தனுக்கு 3 பாதம் இருக்கான். ஓகேங்களா? ஸோ நான் ஒருத்தனுக்கு 3 பாதம் இருக்கான். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் 2 பாதம் தானே இருக்கும். ஆனால் ஒருத்தனுக்கு மட்டும் என்ன பண்ணுதான், 3 பாதம் இருக்கான். அதனால் அவனுக்கு அடர்த்தி அதிகமாக இருக்கிறதுனால ரசத்தை ஆறாக ஊற்றி குடி குடின்னு குடிக்கிறான். என்ன பண்ணுறான்? ரசத்தை ஆறாக ஊற்றி என்ன பண்ணுறானா, குடி குடின்னு அவன் குடிக்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஒருத்தனுக்கு 3 பாதம், அப்போ பாதம். ஆனால் என்ன பண்ணுறான் அவன், ஆறாக ஊற்றி ரசத்தை குடிக்கிறான். அப்போ 6 ரசத்தை வந்து வலிச்சு வலிச்சு குடிக்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ வளைச்சு வளைச்சுன்னா 0 0, அப்போ 13,600. ஓகேங்களா? எவ்வளோ? 13,600. புரியுதுங்களா? ஒருத்தனுக்கு 3 பாதம். இந்த பாதத்தை நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தனுக்கு 3 பாதம்னு சொல்கிறேன். இந்த ரசத்தை நான் என்ன சொல்கிறேன், ஆறாக ரசத்தை ஊற்றி குடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா பாதம் வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கணுன்றதுனால. ஓகேங்களா? ஸோ அப்போ 13,600 அப்படின்றது பாதரசத்தோட அந்த அடர்த்தி. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த திரவத்தை வந்து மறுபடியும் நான் இதில் இன்னொரு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீருக்கு நீங்கள் 1000 ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அதுலேருந்து 200 கழிச்சா என்ன கிடைக்கும்? மண்ணெண்ணெய் கிடைக்கும். ஏன்னா நீரோட மண்ணெண்ணோட அடர்த்தி கம்மி. ஓகேங்களா? அப்போ அதோட 200 கழிச்சா நம்மளுக்கு வந்து மண்ணெண்ணெய் கிடைக்கும். அடுத்து பாருங்கள், இது ஆல்ரெடி கேட்கப்பட்ட கொஸ்டின். நீரை விட பாதரசத்தோட அடர்த்தி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13.6 மடங்கு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியங்க. இது ஆல்ரெடி கேட்கப்பட்டிருக்கு. நீரோட பாதரசத்தோட அடர்த்தி எவ்வளோன்னு ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13.6 மடங்கு. அப்போ நீங்கள் 1000லேருந்து 13.6னா பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும் 13,600 வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? அப்போ இதுவும் கிளியருங்களா? ஸோ இது ரெண்டுமே நீங்கள் என்ன பண்ண முடியும், இப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த ஷார்ட்கட்டையும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது திடப்பொருட்கள். ஸோ திண்மங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்களேன், மரம். ஸோ மான ஆரம்பிச்சாலே 3 டிஜிட்டில் இருக்குன்னு நான் சொன்னீங்களா? ஸோ மரத்தை நீங்கள் 7 ஏழாக நட்டு வச்சிங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக வளருங்க. 7 ஏழாக மரத்தை நீங்கள் நட்டிங்கன்னா என்ன பண்ணும், ரொம்ப அடர்த்தியாக வளரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ 7 ஏழாக அடர்த்தியாக வளரும். ஓகேங்களா? அப்போ 7 7 அடர்த்தியாக வளரும் 0 770 கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூப். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன போல் மாலை ஆரம்பித்தாலே அது 3 டிஜிட்டில் இருக்குன்னு ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருந்தேன். அப்போ 77 பக்கத்தில் ஒரு 0 போட்டு போகிறீங்க. அப்போ 760 கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூப் அப்படின்றத வந்து அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள் அலுமினியம். ஸோ அலுமினியம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 27 வயசில் ஆள் மின்னுவான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 27 வயசில் ஒரு ஆள் என்ன பண்ணுவானா, அப்படியே மின்னுவான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 27 வயசில் ஆள் என்ன பண்ணுவான், மின்னுவான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ 27 அப்படின்றது தான் நம்மளுக்கான குழுவேடு. ஆள் மின்னுவான், அப்போ அலுமினியம் 27 அப்படின்றது தான் நம்மளுக்கான குழுவேடு. ஓகேங்களா? இது ஒன்றாச்சுங்களா? அடுத்து பாருங்கள் இரும்பு. ஸோ இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா 7 8 இரும்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நம்ம ஒரு 7 8 இரும்பு தாயாம்பா அப்படின்னு கேட்பேன்ல, அது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்போ 7 8 இரும்பு அப்படின்னு ஒரு அப்படி தொடர்ச்சி ஞாபகம் வச்சு நம்ம ஞாபகம் வந்துடும். அப்போ 7800. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் தாமிரம் 8 9. ஓகேங்களா? ஸோ தாமிரம் வந்து பார்த்தீங்கன்னா 8 9. தாமிரம்னா நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுங்க, தாம்பரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சென்னையில் இருக்கிற தாம்பரத்தை ஞாபகம் வச்சுங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8லேருந்து காலைல 9 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட அடர்த்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லோரும் என்ன பண்ணுவாங்களாம், வேலைக்கு போவாங்க. அந்த டைமில் தான் தாம்பரத்தில் 8 to 9 bus ஸ்டாண்டில் மக்களோட அடர்த்தி அதிகமாக இருக்கும். அப்போ 8 to 9, 8 9னா 8900 அப்படின்றது தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு 2 வேர்டுக்கு மட்டும் தான் நான் க்ளூ சொல்கிறேன், மற்றது 2 0 நீங்கள் ஆட் பண்ணிக்க போகிறீங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இது மூணுக்கும் நான் தனித்தனியாக சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அந்த ஷார்ட்கட் உங்களுக்கு கிளியர் ஆனாலும் ஓகே தான். 27 வயசில் ஆள் மின்னுவான், அலுமினியம் 27 2700, இரும்பு 7 8 இரும்புன்னு சொன்னேன். தாமிரனா 8 9 மணிக்கு தாம்பரத்தில் மக்கள் அடர்த்தியாக இருப்பாங்கன்னு சொன்னேன். இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ஓகே அப்படின்னா இன்னொரு ஷார்ட்கட் சொல்கிறேன், உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்களேன். ஸோ நீங்கள் கடையில் போய் அலுமினியம் வாங்கினீங்கன்னா 2 மணிலேருந்து 7 மணி வரலும் தான் வாங்கணும். ஓகேங்களா? அப்போ தான் அலுமினியம் வந்து நிறைய அடர்த்தியாக நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் இரும்பு வாங்க போகிறீங்கன்னா 7 to 8, அடுத்து தொடர்ச்சி வருது பாருங்கள். அடுத்து நீங்கள் தாமிரம் வாங்க போகிறீங்கன்னா 8 to 9. ஓகேங்களா? அப்போ அலுமினியம் 2 to 7 மணி வரலும் கிடைக்கும், இரும்பு 7 to 8, தாமிரம் 8 to 9 வரலும் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த டைமிங் அதை வச்சு கூட நீங்கள் தொடர்ச்சியாக ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு ரெண்டு ஷார்ட்கட்டில் எது ஈஸியாகுதோ நீங்கள் அதை வந்து எடுத்துக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், வெள்ளி. வெள்ளிக்கிழமைனா நம்மளுக்கு என்னங்க ஞாபகம் வரும்? கோயில் தான் ஞாபகம் வரும். ஸோ வெள்ளிக்கிழமைனா மேக்ஸிமம் எல்லாம் என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு போவாங்க இல்லையா? அப்போ நம்ம கோயில் தான் ஞாபகம் வரும் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமையில் கோயிலில் 10 மணிலேருந்து 5 மணி வரலும் ஜனங்க என்னவாக இருப்பாங்க, அடர்த்தியாக இருப்பாங்க. அவங்க கோயிலை சுற்றி சுற்றி வருவாங்க. ஏன்னா கோயில் என்ன பண்ணுவாங்க, சுற்றி வந்தால் வழிபட்டுன்னு இருப்பாங்க இல்லையா? அப்போ காலைல 10 மணிலேருந்து 5 மணி வரலும் கோயிலில் அடர்த்தியாக ஜனங்க இருப்பாங்க. அவங்க வளைச்சு வளைச்சு என்ன பண்ணுவாங்க, சாமி கும்பிடுவாங்க. அதை சுற்றி சுற்றி சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ 10 மணிலேருந்து 5 மணி வரலும் சுற்றி சுற்றி, அப்போ 10,500. என்னைக்கு? வெள்ளிக்கிழமை. அப்போ வெள்ளியோட அடர்த்தி 10,500. கிளியருங்களா? அடுத்து பாருங்கள், தங்கம். ஸோ தங்கம்னா கோல்டு இல்லையா? ஸோ கோல்டு வாங்குறது வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய விஷயங்க. ஏன்னா எல்லாருமே கோல்டு வாங்கணும், நிறைய நிலம் வாங்கணும், கோல்டு வாங்கணும் தான் வந்து ஆசைப்படுவாங்க. ஓகேங்களா? அந்தமாரி நம்ம ஒரு கோல்டு வாங்க போகிறோம் அப்படின்னா அது 9 கோல்டாக கூட என்ன பண்ணணுமா, ஒப்பிட்டு பார்த்து தான் நம்ம வாங்கணும். ஏன்னா அந்த அடர்த்தியில் என்ன இருக்கும், வேறுபாடு இருக்கும். அப்போ நீ ஒரு கோல்டு வாங்க போகிறடானா அது 9 கோல்டில் ஒப்பிட்டு பார்த்து தான் வாங்கணும். இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ, 300 நாளும் ஃபீல் பண்ணுவ. ஸோ வருஷம் ஃபுல்லாக என்ன பண்ண வேண்டியதாக இருக்கும், ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ ஒரு கோல்டு வாங்கினா நீ 9 கோல்டாக கூடாது ஒப்பிட்டு பார்த்தா வாங்கணும். இல்லைனா 300 நாளும் நீ ஃபீல் பண்ணுவ. அப்போ 1 9 300, 19 300 அதனோட அடர்த்தி. ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிட்ருக்கோம். நான் ஒரு டைம் ரிவிஷன் போல் நான் திருப்பி வேகமாக அந்த ஷார்ட்கட் மட்டும் சொல்லிடுறேன் பாருங்க. ஸோ காற்று அப்படின்னா 1 மணிலேருந்து 2 மணி வரலாம் காற்று வேகமாக வீசும், 1.2 அப்படின்னு நம்ம சொன்னேன். அடுத்து நம்ம மண்ணெண்ணெய் பார்த்தோம். ஸோ 80 வயசில் எல்லாரும் மண்ணுக்கு போயிடுவாங்கன்னு பார்த்தோம். அப்போ 80னா 800 மண்ணெண்ணெய்னு பார்த்தோம். நீர்னா 1 லிட்டர் வந்து அதிக அடர்த்தியாக இருக்கிறதுனால 3 வாட்டர் can மூடி போட்டு மூடி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா அப்போ 1000 அப்படின்னு சொன்னோம். பாதரசனா ஒருத்தனுக்கு 3 பாதம் இருக்குது, அதனால் ரசத்தை 6ஆ ஊற்றி குடிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அப்போ 13,600 அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மரம் பார்த்தோம், 7 7 நட்டால் மரம் அடர்த்தியாக இருக்குன்னு பார்த்தோம், 7700. அலுமினியம் வந்து பார்த்தீங்கன்னா 27 வயசில் மின்னுவான் அப்படின்னு நம்ம பார்த்தோம், 7 8 இரும்பு. அடுத்து 8 to 9 தாம்பரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், ஜனத்தொகை அடர்த்தியாக இருக்கும் அப்படின்னு நான் 3 அந்த ஷார்ட்கட் சொல்லியிருந்தேன். அப்படின்னா 2 to 7 aluminium வாங்கலாம், 7 to 8 இரும்பு வாங்கலாம், 8 to 9 தாமிரம் வாங்கலாம். இப்போல்லாம் அந்த இடத்துல வந்து நல்லா கிடைக்கும் அப்படின்னு ஒரு குழுவோடு சொன்னேன். அடுத்தது வெள்ளிக்கிழமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயில் சொன்னேன், 10 to 5 கோயில் எல்லாரும் அடர்த்தியாக சுற்றி சுற்றி வருவாங்கன்னு சொன்னால் அப்போ 10,500. தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்கம் நீ வாங்க போகிறேன்னா 9 தங்கத்தை கூட ஒப்பிட்டு பார்த்தா நீ வாங்கணும், இல்லைன்னா என்ன பண்ணுவேன் 300 நாளாக ஃபீல் பண்ணுவேன், அதாவது வருஷம் ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு நான் வச்சு சொன்னேன். அப்போ 19,300. ஓகேங்களா? சரி கேஸ், இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ நல்லா இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி, இந்த வீடியோக்கான ஒரு கொஸ்டினும் நான் உங்களுக்கு சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோக்கு அதே போல் ஒரு கொஸ்டின் இருக்குது. அதுக்கான கொஸ்டின் என்னென்னா, குழந்தை நாணி அப்படின்ற அழைக்கப்படுபவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கொஸ்டின். இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின். ஓகேங்களா? அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஷார்ட்கட் எப்படி இருந்தது உங்களுக்கு புரிஞ்சுதான்றது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys.